இப்படி கையை பிடிச்சி இப்படி ஊதி பாரு. இது மணக்க. அப்பாவோட வந்து நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். என்னத்துக்கு அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்பாவுக்கு ரொம்ப நாளாக வந்து கண்ணாடி கேட்டு கேட்டு அவருக்கு வாயும் நொந்து வைத்தேனப்பா. அப்புறம் அதுவும் வந்துட்டு எம்ஜிஆர் மாதிரியே கண்ணாடி தான் அவருக்கு தேவையா. எம்ஜிஆர் படம் எந்தெந்த தியேட்டருக்கு போதோ மட்டக்களப்பு வரைக்கும் வந்து நடந்து போனதாமே. உண்மையா அது? மட்டக்களப்புக்குள்ள நடந்து படம் பார்க்க வந்திருக்கீங்களே நீங்கள்.
பெருச படம் மாதிரி நடந்து போச்சு.
எம்ஜிஆர் பாட்டு படிங்க பாப்பா.
எம்ஜிஆர் வர அவனுக்கு நேரம் இல்லை. இப்போ நாம் போக வேண்டிய
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
போமே அங்கே இனிதான் டாக்டரே வருவார்.
இடத்துக்கு போவோமே.
டாக்டர் இப்போ கேட்பாரு, உங்கள்கிட்ட நிறைய கேள்வி இப்போ கேட்க போறாரு. நிறைய மிஷினில் வந்துட்டு செக்கப் பண்ணுறாங்க. ஆனால் அப்பாவுக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்குது, என்னடா பண்ணுறாங்க நம்மளை வச்சுட்டு சொல்லி. அவர் கேட்ட மாதிரி எம்ஜிஆர் மாதிரி கண்ணாடியெல்லாம் இஞ்சி இருக்குது, இதை போட்டு தான் எம்ஜிஆர் இருப்பார். போட்டு பாரு, அப்படியே திரும்ப. ரைட், அவன் தெரியுறானா? யார் அது? புத்தாதான் அப்பாவுக்குன்னு சொன்னால் எம்ஜிஆர் பாட்டு ஒன்று போட்டு தரட்டாம். போடத்தான் இருக்கு. எம்ஜிஆர் பாட்டு ஒன்று போடுவோம் இப்போ. ஷோ, இந்த எம்ஜிஆர் மாதிரி சும்மா தகா தகாண்டு மின்னுறா புள்ள.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.
Welcome to RJ with KJ. Okay, இன்றைக்கி அப்பாவோட வந்து நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். எங்கே அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு டவுன் வரைக்கும் தான். என்னத்துக்கு அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்பாவுக்கு ரொம்ப நாளாக வந்து கண்ணாடி கேட்டு கேட்டு அவருக்கு வாயும் நொந்து வைத்தேனப்பா. ஆ, எவ்வளோ நாளாக அப்போ கேட்கிங்க என்னட்ட இப்போ கண்ணாடி?
ஒரு நாள் பார்க்க இப்போ 2 மாதத்தை கூடி 3 மாதம்
3 காலமாக ஊரெல்லாம் நாத்தி திட்டு அங்கே ஓரான் இங்கே ஓரான் நைட்டில் ஓரான் பகலில் வரான். ஆனால் நான் கேட்ட கண்ணாடி மட்டும் வேண்டி தரான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் காலையில் வந்துட்டு எனக்கு அர்ச்சனை போடுவார். ஸோ அதனால் வந்து கண்ணாடி வேண்டி கொடுக்க போகிறோம். அதுவும் வந்துட்டு எம்ஜிஆர் மாதிரியே கண்ணாடி தான் அவருக்கு தேவையா. அப்பா அப்பான்னு சொன்ன வந்து நீங்கள் யோசிப்பீங்க யார் அப்பா அப்படி சொல்லி. அதாவது வந்து எங்களோட அம்மாட அப்பா அம்மா அப்பா. நீங்கள் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவங்கள்ட்ட இருந்து அதாவது வில்லேஜை வந்து நாங்கள் காட்டி ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருப்போம். ஸோ நான் சின்ன வயசுலேருந்து அப்பா அப்பான்னு கூப்பிட்டு பழகிட்டது அப்பான்னு தான் சொல்கிறது. இப்போ என்னென்னு சொன்னால் அவர் கொஞ்சம் ஸ்டெடியாகலாம் நிற்கிறாரான்றதை வந்து பார்க்கறதுக்காக வேண்டி நாங்கள் கொஞ்சம் எடுத்திருக்கிறோம். இப்படி வடியா மாப்பிள்ளை மாதிரி ரெடியாக இருக்கிறான்னு சொல்லி பாருங்க. அவர் கண்ணாடி வச்சிக்காரு, ஆனாலும் வந்து இன்னொரு கண்ணாடி கேட்குறாரு. ஏனப்பா இந்த கண்ணாடி இருக்கும்போது இன்னொரு கண்ணாடி கேட்கல நீங்கள்?
இந்த கண்ணாடி பார்வை சரி வரவே இல்லை.
பார்வை சரி வருது இல்லை,
பார்வை விளக்கவே இல்லை. பார்வை நல்லா இருக்கு, தூரத்து பார்வை நல்லா இருக்கு.
ம்,
ஆனால் பொழுது கூச்சம் பார்க்கலாம்.
கேளா எப்படி வச்சுக்காரண்டு பாருங்க. போட்டு காட்டுங்க பாப்போம், எப்படி இருக்கிறேன்ட்டு பாப்போம். பாப்போம்மா, ஆறு மாதிரி இருக்கிறேன்ட்டு பாப்போம்.
ஷோ, இந்த எம்ஜிஆர் மாதிரி சும்மா தகா தகாண்டு மின்னுறாப்புல பார்த்தா எம்ஜிஆர் பாட்டுன்னு படிங்க. பாப்பா
எம்ஜிஆர் வர அவனுக்கு நேரம் இல்லை. இப்போ நாம் போக வேண்டிய இடத்துக்கு போக வேண்டிய இடத்துக்கு போவோமே.
போவோமே, அங்கே இனிதான் டாக்டரே வருவார். டாக்டர் இப்போ கேட்பார், உங்கள்கிட்ட நிறைய கேள்வி இப்போ கேட்க போறாரு. இப்போ போவோமே அப்போ. சரி, இப்போ பலிக்கூடம், அப்போ நாங்கள் பலிக்கூடணும்.
போ
ஸோ அப்போ கொண்டு வாங்க, கண்ணாடி வச்சிரும். இந்த கண்ணாடியா நெருப்பு மாதிரி சுடுகு சுடுகன்ட்டு நீங்கள்.
ம் ம் ம்
இது சுடுகுதான், அவருக்கு நெருப்பு மாதிரி சுடுகுதான், ஏன்னு சொல்லி தெரியலை. சரி, அப்போ டாக்டர்கிட்ட வந்து கேள்வியை கேட்டுட்டு நம்ம அப்போ கண்ணாடி வந்து எடுக்கலாம்.
ம்.
ரைட், பவித்திரமாக வச்சுக்கொள்ளுங்க இந்த கண்ணாடி. இந்த கண்ணாடிக்கு இன்றைக்கு டாட்டா சொல்லி பேட்டா கொடுத்து இன்றைக்கி புது கண்ணாடி வேண்ட போகிறோம் நாங்கள். அப்போ போ.
உங்களுக்கு இப்போ எப்படி தெரியா?
எங்களுக்கோ இங்கே பாருங்க, இந்த கண்ணாடி எப்படி கண்ணாடி தெரியுமா? எப்படி தெரியும்? என்னண்டு மோசம், என்ன புகமே தெரியுதா?
கொஞ்சமாக தெரியும். அடு அடு அடு.
எப்படி இருக்கு? இப்படி இருக்கணும் கண்ணாடி என்ன எப்படி கிளியராக தெரியுதுல்ல? சரி, அப்போ வா. ஓ, அப்போ அந்த சீட் பெல்ட் எல்லாம் கவனமாக போட்டு கொள்ளுங்க. ஆள் கொஞ்சம் பயங்கரமான ஓட்டக்கார ஆள். அதாவது நம்மட அன்பு தம்பி தான் வந்து இப்போ ஓடிக்கொண்டிருக்கான். அன்பு தம்பி என்று சொன்னதும் வந்து தெரியும் உங்களுக்கு. நான் யாழ்ப்பாணம் போகிறதுக்கு முதல்ல வந்துட்டு விடியச்சான் பஸ் ஏறும்போது ஓட்டம் கொடுத்துட்டு போனேன். ஃபேஸ் காட்ட மாட்டான், ஆனால் வாய்ஸ் எல்லாம் கேட்டீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக இருக்கும். அவர் தான் இப்போ ஓடிட்டு இருக்காரு, பைலட் ஆள். அதனால அப்பாவுக்கெல்லாம் இப்போ சீட் பெல்ட் போட்டு தான் அப்போ கூட்டிட்டு போகணும். அப்பா பயப்படுறாரு, அவன்கிட்ட கொடுக்காடா நீ எடுத்து ஓடன்னு சொல்லி. அவர் நல்லா ஓடுவாங்க, ஹெவி லைசன்ஸ்காரன் தெரியுமா?
நான் வந்துட்டியா? ஆ
இப்போ அப்பாவுக்கு என்ன சொன்னா எம்ஜிஆர் பாட்டு ஒன்று போட்டு தரட்டாம், போடத்தான் இருக்கு. எம்ஜிஆர் பாட்டு ஒன்று போடுவோம். இப்போ குட்டியை பாருங்களேன், அப்பாவோட குட்டி. சரி, கொஞ்சம் ஸ்லோவாக ஓடுது, அவர் பயப்படுறாரு. அப்போவா இரும்புலே இரும்பு பிடி பிடிச்சி வராரு. கொண்டு போய் சேப்பானாப்பா அவன்? அப்பா கொண்டு போய் சேப்பானோ? ஆ ஓகே, அப்படி இப்படி என்று பேசி ஒரு மாதிரி காத்தாங்குடிக்கு முன்னுக்கு ஆரையம்பதிக்கு வந்துட்டோம். ஸோ சிலைகளின் சாம்ராஜ்யம், சிலைகளின் நகர் அப்படின்னு சொல்லி பல பேரும் சொல்லுவாங்க. இது ஆரையம்பதி. ஸோ ஆரையம்பதிக்கு அடுத்த ஊர் காத்தான்குடி. காத்தான்குடியில் வந்து கடை இருக்குது. நாங்கள் செக் பண்ணுவாங்களா அப்படின்னு வந்து சொல்லி தெரியாது. இப்போ நம்ம போகிறது வந்துட்டு வளமையாக அந்த கண் பார்வை குறைஞ்சவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கண்ணாடி எடுக்கணும்னு சொன்னால் அந்த கடைக்கு தான் வந்து போவாங்க. ஸோ அந்த கடைக்கு தான் நம்ம போகிறோம்.
இது கடைன்னு வந்து சொல்ல முடியாது. அதாவது கண் பார்வைக்கு உரியவங்களோட கண்ணாடி எடுக்கிறதுக்கான ஒரு எப்படி சொல்றது, ஒரு மெடிக்கல் ஷாப் அப்படின்னு சொல்லலாம். காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
அம்மாடி
படையப்பா எடுக்க போறோம் கண்ணாடி. வா, நடக்கலாம் தானே.
ஓ
இங்க இப்படி இப்படி கையை பிடிச்சி இப்படி ஊதி பாரு. இது மணக்க மணக்கு தானே. போர்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும், விஷன் கேர். நாடு முழுவதுமே நிறைய இடத்துல இந்த பிரான்ச் இருக்குது. அதாவது நம்ம கண்ணாடி எடுக்கணும்னு சொன்னால் ஸ்பெஷல் வந்துட்டு விஷன் கேர் உங்களுக்கு தெரியும். ஸோ அங்கே தான் வந்து வந்திருக்கிறோம் நம்மளும். புஷ் சொல்லுவாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, முன்னாடி வந்து ஒருத்தங்களுக்கான கண்ணாடி எடுக்கணும்னு சொன்னால் வெளியில் செக்கப்புக்கு போயிட்டா எடுக்கணும், இல்லைன்னு சொன்னால் இங்கேயே செக் பண்ணிக்கணும். இப்போ டாக்டர்ஸ் யாராச்சும் இருக்காங்க ஸ்பெஷல்?
டாக்டர் எத்தனை வயசு ஆகுது?
யா, அவங்களுக்கு தான்.
செக் பண்ணி பார்ப்போம்.
யா, ஓகே
பார்த்துட்டு கண்ணாடி எடுக்கணும்னு சொன்னா எடுக்கணும்.
ஓகே,
பேரை உள்ளே போகல.
உள்ளே போகணுமா? ஓகே, என்ன சொன்னால் செக்கப் பண்ணணும். இங்கே வந்து நார்மலாக வந்து செக்கப் பண்ணுவாங்க. வெளியே வந்து நம்ம செக்கப் பண்ணிக்கொள்ளலாம். பட் வந்து இங்கே வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளுக்கான கண்ணாடி எடுக்கலாம். உள்ளே வந்து செக்கப் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் சொல்லுவாங்க கண்ணாடி வந்துட்டு எடுக்கலாமா இல்லையா அப்படின்ட்டு. ஸோ முதல்ல உள்ள போய் நம்ம செக்கப் பண்ணலாம். என்னென்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்துட்டு நிறைய செக்கப் வந்து உள்ளே போயிடுச்சு. ஸோ லாஸ்ட்டில் வந்து ஃபெயில் ஆகிட்டார். இந்த டெஸ்ட்டில் வந்துட்டு ஃபெயில் ஆனோன்னு சொன்னால் நம்ம டாக்டரை வந்து மீட் பண்ணி ஆகணும். அதுக்கு முன்னால் வந்துட்டு டாக்டரை மீட் பண்ண வேண்டி இருக்காது. நார்மலாக கண்ணில் பிரச்சனை சொன்னால் அவங்க டெஸ்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கண்ணாடி கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து டாக்டரை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஸோ இன்றைக்கி வந்துட்டு டாக்டரை பார்க்க இயலாது. இனி நம்மளுக்கு புதன்கிழமை தான் வந்துட்டு நம்ம புக் பண்ணியிருக்கோம். புதன்கிழமை தான் டைம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு லிமிட் இருக்குது. 25 பேர் தான் பேஷண்ட்டை வந்து பார்ப்பாங்களாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்க்க இயலாது. இனி புதன்கிழமை தான். இப்போ புதன்கிழமைக்கு வந்து நாங்கள் டேட் வந்து புக் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். நம்பர்லாம் கேட்டவங்க தானே, எப்படி இருந்தது அது போட்டு பார்க்கும்போது?
நான் நல்லா துவக்காம தெரியுது. அதில் புறம் ஒன்று சின்ன நம்பர் ஒன்றும் தெரியாது.
நம்பர் சின்ன நம்பர் தெரியல, மற்ற பெரிய நம்பர்லாம் தெரிஞ்சிட்டு.
பெரிய நம்பர் தான் தெரியுது.
ஒவ்வொரு அந்த கிளாஸுக்கு ஏற்ற மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க உள்ளே வச்சு. ஸோ அதெல்லாம் வந்து உள்ளே காண்பிக்க முடியாது. அதனால் வந்து அதை காண்பிக்கலை. இனி புதன்கிழமை திரும்ப வரணும். புதன்கிழமை திரும்ப வந்து அப்பாவுக்கு எல்லாம் ஓகே ஆகி நம்ம கிளாஸ் எடுத்தால் தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து வலிக்கிட்டு வீட்டை போகலாம். இரண்டாவது நாள். ஸோ இன்னைக்கு என்னத்தை சொல்கிறாங்கன்னு சொல்ல தெரியல.
Excuse. Okay, thank you. வாங்க. ஓகே, என்ன பிரச்சனை சொன்னால் வந்து உள்ள டாக்டர் எல்லாம் வந்து செக் பண்ணியாச்சு. சொல்லியிருக்கிறாங்க உள்ளே வந்துட்டு ரெண்டு கண்ணுக்குள்ளேயும் வந்துட்டு அந்த படலம் வளர்ந்துருக்குன்னு சொல்லி. ஸோ அப்பாவுக்கு வந்து சர்ஜரி பண்ணணும், அதாவது ஆப்ரேஷன் பண்ணணும். எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு மெயின் ஹாஸ்பிட்டலில். ஸோ அதுக்கு முன்னால் இப்போ டெம்பரரியாக வந்துட்டு கிளாஸ் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் பண்ணட்டான் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும், அதாவது அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் காட்டி டேட் ஒன்று புக் பண்ணி சர்ஜரி பண்ணும் வரைக்கும் நார்மலாக வந்து அவர் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரியான கிளாஸ் எடுத்துக்கொள்வோம். ஸோ அதுக்கு பிறகு வந்துட்டு சர்ஜரி விஷயங்களை வந்து பார்த்துக்கொள்ளலாம். எப்படி அந்த கண்ணாடி போட போகிறீங்க? முன்னாடி இருக்கிற மாதிரி கண்ணாடியா இல்லை வேறு ஏதாச்சும் இதா? ம், எப்படி கண்ணாடி? நீ எம்ஜிஆர் மாதிரி கண்ணாடி கட்டுற, இது மாதிரி கண்ணாடியா?
இந்த மாதிரி
ஓகே பாருங்க கண்ணாடி. அந்த லாங் ப்ரைம் எல்லாம் அந்த அது
போடலாம்.
இதை பாருங்க, எம்ஜிஆர் மாதிரி கட்டல, கொஞ்சம் ப்ரைம் பெருசாக இருக்கட்டும், அப்போ தான் எம்ஜிஆர் மாதிரி தக்க தக்கன்னு மின்னுவீங்க. ஓகேவா இல்லை வேறு ப்ரைம் எடுக்க போகிறீங்களா?
எல்லாம் ஒன்று தானே கண்ணாடி?
இல்லை இல்லை, பெருசு சின்னன் அப்படி அல்லுதான். எப்படி இருக்காரு? என்ன இது ஓகேவா இல்லை இதோட பெரிய ஃப்ரேம் பண்ணுமா?
இல்லை இல்லை,
ஓகேவா? இதை எடுக்கட்டுமா? போட்டு பாருங்க, அப்படியே திரும்ப. ரைட், அவன் தெரியுறானா?
ஓ
யார் அது?
உங்களுக்கு
புத்தாதான். ரைட், ஓகே. சொன்னால் இப்போ நார்மலாக இப்போதைக்கு வந்து டெம்பரரியாக வந்து தான் யூஸ் பண்ணி கொள்றதுக்கு. ஸோ எப்படியும் வந்துட்டு வெகு சீக்கிரமாக வந்து சர்ஜரி பண்ணி ஆகணும். முதல்ல நாங்கள் போயிட்டு ஒரு டேட் வந்து புக் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் அப்பா கூட்டிகிட்டு போகணும். ஸோ இப்போ இதை பார்த்துக்கலாம். ஓகே, ஓகே, பில் போட்டுக்கலாம்.
வாட்ஸ்அப்.
அவர் கேட்ட மாதிரி எம்ஜிஆர் மாதிரி கண்ணாடியெல்லாம் இஞ்சி இருக்குது, இதை போட்டு தான் எம்ஜிஆர் மாதிரி இருப்பார். முதல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு ஆப்ரேஷன் விளக்கங்களை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்துட்டு என்ன பண்ணலான்ட்டு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம கிளாஸ் வந்து சூஸ் பண்ணுறோமோ அது வந்துட்டு லென்ஸு அட் பண்ணி ஒரு 5-6 டேஸுக்கு பிறகு தான் நம்ம கையில் ஒப்படைப்பாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம எந்த ஒரு ப்ரைமை செலக்ட் பண்ணி கையில் கொடுக்குறோமோ அதை ஓகே பண்ணிவிட்டு 5 டேஸுக்கு அப்புறமா வந்து திரும்ப வந்து அந்த கிளாஸ் எடுத்துக்கொள்ளணும்.
விரலை பாருங்க உங்களுக்கு.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நிறைய எக்கச்சக்கமான நிறைய மிஷினில் வந்துட்டு செக்கப் பண்ணுறாங்க. ஆனால் அப்பாவுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, என்னடா பண்ணுறாங்க நம்மளை வச்சுட்டு சொல்லி. ஸோ இது கிட்டத்தட்ட இதோட அங்கே 2 மிஷின் வந்து உள்ள ஒரு மிஷின் 2 விதமாக வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து கிளாஸ் எடுக்க போகிறோம்னு சொன்னால் லாஸ்ட்டாக வந்து செக் பண்ணக்கூடியது. ஓகே, எவ்வளோ நாள் எடுக்கும்? 1 weeks.
இது frame 9500, லென்ஸுக்கு 3500.
Okay okay, total. இது வரைக்கும் விஷன் கேர் அப்படிங்கிறத வந்துட்டு நான் பெட்டிஷனில் பார்த்துருக்கிறேன். பட் அந்த வந்து இந்த சைடால் போகும்போது விஷன் கேர் போர்டை பார்த்துருக்கேன். ஸோ தெரியும், நிறைய இடங்களில் பிரான்ச் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதுவும் அப்பா வந்து கூட்டி வந்து செக் பண்ணது, இங்கே வந்துட்டு கிளாஸ் எடுத்து பண்ணுறது. அண்ட் எனக்கு தெரிஞ்சு நிறைய இடங்களில் நான் அந்த பிரான்ச் பார்த்துருக்கிறேன். நான் வந்துட்டு அதுக்கு முன்னாடி வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்த்துருக்கேன். அண்ட் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம். ஓகே, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், அதாவது லென்ஸுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குது, அண்ட் வந்துட்டு இந்த ஃப்ரேம் கிளாஸுக்கு வந்து ஒரு ப்ரைஸ். ஸோ இது ரெண்டுத்தையுமே சேர்த்து டோட்டல் வந்துட்டு 12,500 ரூபா. பட் டிஸ்கவுண்டோட சேர்த்து வந்துட்டு 12,200 ரூபா முடிச்சது. டைம் நான் சொன்னேன் முன்னாடியே ஃபாஸ்ட்டாக ஓடி வந்தது. போன வாட்டியும் அப்படி, இந்த வாட்டியும் அப்படி. இப்போ இன்றைக்கி வந்துட்டு 3:30க்கு வந்துட்டு புக்கிங் டைம் தந்தது. அப்போ அம்மா பாட்டை அதை பற்றி கேட்டேன்னா நான் அவரால் தான் லேட்டானு சொன்னபோது கண்டபடி பேசிட்டார். நான் லேட் பண்ணது, நாங்கள் வீடியோவுக்கு போயிட்டு இங்கே லேட்டாக வந்ததுக்கு பிறகு அப்பா வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு நல்லா டைம் போயிட்டு ஒரு கண்டபடி திட்டி விட்டார். இப்போ கொஞ்சம் சாந்தமாயிட்டார். நீ இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே போகிறது தான். இனி ஒரு கிழமைக்கு பிறகு திரும்ப வந்தோம்னா சரி. இப்போ 1 வீக்ஸுக்கு பிறகு வந்தால் வந்து இதுக்குரிய
மெசேஜும் கோலும் வரும் உங்களுக்கு.
எங்களோட நம்பருக்கு வருமா? அதுக்கான சேஃப்டி பாக்ஸ் இங்கே இருக்குதா இல்லைன்னு இருக்கு. ஓகே
உட்காருங்க.
ஓகே, அவ்வளோ தானே? ஓகே வாங்க சார். ஓகே, thank you. அவ்வளோதான். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நம்ம டேட் புக் பண்ண ரிசிப்ட். அதோட சேர்த்து இது வந்து டாக்டர் பார்த்து எல்லாம் ஓகே பண்ணி இங்கே வந்து நம்ம கிளாஸுக்கு வந்துட்டு பேமெண்ட் பண்ணது. ஸோ இந்த இது அவ்வளோதான். டாக்டர் செக் பண்ணி கொடுத்த ஒரு இது ரிசிப்ட் அதை வந்து அவங்கள எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அது. ஸோ டாக்டர் முன்னால் வந்து கொடுத்த இது ஒன்று. ஸோ இத்தனை இருக்குது. இது எல்லாம் வந்து நம்மளுக்கு சரியாக விளக்கம் தெரியாது. இதெல்லாம் எடுத்துட்டோம். கிளாஸ் வந்துட்டு ஒரு கிழமைக்கு பிறகு தான் வருது. ஓகே, என்னென்னு சொன்னாலும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் உள்ளே வச்சு எல்லாம் காட்டியிருப்பேன். அதாவது டாக்டரை செக் பண்ணது அண்ட் வந்துட்டு இன்னொரு பக்கம் மற்ற செக்கப் பண்ணதுலேருந்து அண்ட் லாஸ்ட்டாக வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கான ரிசீட்லேருந்து எல்லாமே இருக்குது. இது வந்து முக்கியம். அடுத்த வாட்டி நம்ம வந்து கண்ணாடி எடுக்கிறதுக்கு, அதாவது லென்ஸ் ஆட் பண்ணி தருவாங்க தானே, அதுக்கு அந்த பில்லும் சேர்த்து தான் தந்திருக்கிறாங்க. ஆனால் இதே வச்சு கொண்டு தான் நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் அப்பாவுக்கு வந்து சர்ஜரி பண்ணுறதுக்கு, அதாவது வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான டே டைம் வந்து நம்ம புக் பண்ணணும். இப்போ போன டேக்கு வந்துட்டுலாம் ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம போயிட்டு ஒரு டேட் ஒன்று எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு வந்துட்டு அன்னைக்கோ இல்லைன்னு சொன்னால் அதுக்கு முதல் நாள் வந்து அட்மிட் பண்ணி அதுக்கு பிறகு வந்து ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. என்ன ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெடியா?
அதுதான் பார்ப்போம் வீட்டை போய்.
விட்ட யோசிக்கியா பண்ணுற ஐடியா இருக்கும். பயப்படக்கூடாது. இந்த வயசில் 81 வயசு, 81 வயசு அப்பாவுக்கு இப்போ. ஸோ இந்த வயசுல வந்து பயப்படக்கூடாது. அந்த காலத்துல எல்லாம் எம்ஜிஆர் படம் எந்தெந்த தியேட்டருக்கு போதோ இந்த மட்டக்களப்பு வரைக்கும் வந்து நடந்து போனதா வேணே. உண்மையா அது? மட்டக்களப்புக்குள்ள நடந்து படம் பார்க்க வந்திருக்கீங்களே நீங்கள்.
பெருசு படம் மாதிரி நடந்து போய்.
என்ன படம் பார்த்து நீங்கள்? அது
நாங்கள் மன்னாதி மண்ணா பார்த்துக்க, நாடோடி மண்ணா பார்த்துக்க.
மன்னாதி மன்னனும் பார்த்துருக்காரு, நாடோடி மன்னனும் பார்த்துருக்காரு. அப்பதுலேருந்து மன்னன் தான் திரைப்படம் பார்க்கறது இல்லை. அப்போ அங்காள பக்கம் களஞ்சிரி பக்கம் தியேட்டர் இல்லையா அவ்வளவு?
சென்று அப்போ சென்று சென்று கூட இப்போ
அந்த படம் கட்டி அதில் வெளிச்சம் இருந்துச்சு. அதாவது இந்த ப்ரொஜெக்டர் அதுக்குள்ள வந்து பார்க்குற மாதிரி தான், அதாவது மல்டிமீடியா அது பார்க்குற மாதிரி அந்த காலத்தில் வந்துட்டு ஒரு துணியை காட்டிட்டு ப்ரொஜெக்டர் வச்சு தான் அப்படி தான் வச்சு காட்டுவாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்துட்டு தியேட்டர். அப்போ இப்போ இந்த காலத்தில் தியேட்டர்லாம் பார்க்கல, அதெல்லாம் போய் பார்க்கல.
அப்போ
இப்போ வந்துட்டு அந்த டிவி பெருசாக இருக்கிற அதுலெல்லாம் போய் பார்க்கல, அதெல்லாம் பார்க்குவாங்க.
இதாம்மா
அந்த காலத்தில் தியேட்டர் இதை வந்து பார்த்தவங்க. இப்போ இந்த காலத்தில் வந்து அவங்களுக்குரிய படம் இல்லை. இப்போ வந்தாங்கன்னு சொன்னால் என்னடா பாட்டு, என்னடா ஃபைட்டு, என்னடா கதைன்னு தான் வந்து கேட்பாங்க. அதால் வந்து இப்போல்லாம் கூட்டி போயிடலாம். அது உண்மையை சொல்ல போனால் அவ அப்பாவுக்கு வந்துட்டு அம்மாவோட சேர்த்து மொத்தம் எத்தனை பிள்ளைகள்?
8 பேர்.
8 பேர். அதில் வந்து 2 பேர் வந்து இறந்துட்டாங்க. என்ன மிச்சம் 6 பேர் வந்து இருக்கிறாங்க. அந்த 6 பேரில் தான் எங்களோட அம்மா மூத்த அம்மா. நான் சொல்லியிருந்தேன், அதாவது சின்ன வயசுலேருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பழைய அப்பாண்டு தான் சொல்கிறது, அம்மா அப்பாண்டு கூப்பிட்றதில்ல. வீட்டில் இருந்தாலும் அப்பா அப்பான்னு சொல்லுவோம். அடி வண்டி இருக்கணும், நிறைய அடி வண்டி இருக்கணும். அதாவது இந்த சித்திரை நாளில் வந்து அரப்பு வைக்க வரும்போதெல்லாம் காலையில் நேரத்தில் ஒழும்பாட்டி அதுக்கு நிறைய பேச்சு விழும், அடி விழும். அதோட சேர்த்து முடி கொஞ்சம் கூட வளர்த்துருந்தா முடியை பிடிச்சு அடி விழும். அப்படியெல்லாம் அடி பேச்செல்லாம் வந்து வேண்டியிருக்கிறோம். அவர் அப்படி வந்து வளர்த்திருக்கிறாரு வந்து. ஆனால் இப்போ என்ன உண்மையில் கூட இருந்து எங்களால் வந்து பார்க்கலாம் ஒவ்வொரு ஓட்டங்களும் அதுவும் இதுவும் இத்தனை பேர பிள்ளைகள் இருக்கிறோம். ஆனால் வந்து உண்மையை சொல்ல போனால் பெருசாக பார்க்குறதில்ல, போகிறதில்ல, வாரல, பேசுறதில்ல. எப்போ டைம் கிடைக்குது அப்போ மட்டும் தான் போகிறது வாரு. ஆனால் அவர் டெய்லி காலையில் வருவார், பூவாயிரத்துக்கு வருவார். நான் வந்து பின்னரத்தில் வந்து அம்மா அம்மா வந்து விசிட் பண்ணி போவாங்க. நான் முதல்ல வந்து அதாவது இந்த வேலைகள் இதெல்லாம் செய்கிறதுக்கு முதல்ல வந்து ஸ்கூல் விட்டு வந்தாலும் என்ன சரி வந்து வீட்டை சாப்பிட்றத தாண்டி சாப்பிட்றதுக்கு அங்கே தான் ஓடுவேன். அடுத்த சின்ன சின்ன வேலைகள் இருந்தால் அதுவும் போய் செய்து கொடுப்பேன். ஆனால் உண்மையிலே இப்போ இந்த வேலையை செய்த வந்ததுக்கு அப்புறம் வந்து பெருசாக போகிறதில்ல வாரதில்லை. உண்மையை சொல்ல போனால் என் மறைக்கணும் வந்து எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ மட்டும் போகணும் வருவேன், அவ்வளோதான். ஆனால் அது இப்படி ஒன்று சொன்னதும் வந்து கிட்டத்தட்ட 2-1.5 மாதமாக வந்து அவர் சொல்லி கொண்டிருக்காரு, கண்ணாடிக்கு போகணும் போகணும்னு சொல்லி. நான் இந்தா போவோம் அந்தா போவோம் இந்தா போவோம் அந்த போவோம்னு சொல்லி சொல்லி நான் தான் வந்து அப்படியே நாளையும் பிட் போட்டுட்டேன். அப்போ இனியும் வந்து பிட் போட இயலாது வந்து. ஸோ வந்து கண்ணாடி எடுப்போம். இந்த வீக்ஸில் வந்து கண்ணாடி இருந்துருவாங்களா, நான் வந்து வீட்டையும் போய் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுற எது பண்ணுறேன்னு சொல்லி தீர விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் வந்து சேச்சரி பண்ணுற விளக்கங்கள் வந்து பார்க்கணும். என்ன அம்மப்பா கிட்ட எம்ஜிஆர் கண்ணாடி தான் இல்லை, பிரச்சனை தான். என்ன ஏதோ ஒரு கண்ணாடியாக போட்டாலும் சரி,
பார்வை பார்த்தா தெரியும்,
பார்த்தா சரிதான். இதெல்லாம் தெரியுது தானே இப்போ இப்போ தெரியுது.
அதெல்லாம் தெரியுது. அப்போ எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்.
அப்போ என்ன தெரியலன்னு சொல்கிறீங்க நீங்கள்?
அது சின்னத்துக்கு தெரியல.
அதான் கொஞ்சம் சின்ன எழுத்து தூரத்துல தான் தெரியுது இல்லை, அதெல்லாம் செக் பண்ணி தான் பார்த்தோங்க. இப்போ ஒரு
ஆனால் குனிஞ்சா பயந்து அதெல்லாம் இல்லை, நடந்து போகல.
பின்னர மண்ணா நடந்து போயிடாது, ஒன்றுமே தெரியாது, போயிடாது.
இரவாயினா போகல.
இப்போ தூரத்து பார்வை ஒரு 6 அடியில் 6 அடி 8 அடி தூரத்துல இருந்து ஒரு ஆள் நடந்து வந்த முகமெல்லாம் தெரியுதா கிளியர்?
இல்லை இல்லை.
அது தெரியல. அப்போ அதெல்லாம் வந்து மங்கலாக இருக்குது. அதெல்லாம் சொன்னவங்க அந்த படலம் இது வளர்ந்துருக்கு, அந்த படலத்தால் தான் பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். ஓகே, உண்மையில் நீங்களும் வந்து உங்களோட வீட்டில் வந்து வயசானவங்களை அம்மாக்களோ அப்பாக்களோ அம்மாப்பாவோ அம்மம்மாவோ யாரோ இருந்தால் தயவுசெய்து கொஞ்சம் கேர் பண்ணி கொள்ளுங்க. என்ன நடக்குது எது நடக்குன்னு அப்பப்போ பார்த்து கொள்ளுங்க. நானும் அந்த என்னிலே நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 1.5 மாதமாக அவர்கிட்ட நான் சொல்லி சொல்லி இந்த போகிறேன் அந்த போகிறேன்னு சொல்லி இன்றைக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என்னோட ரெண்டாவது நாள் வந்துட்டு இப்போ தான் எல்லாம் முடிச்சிருக்கிறோம். ஸோ இன்னும் வேலைகள் இருக்குது, அப்படியே பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, பாயன்னு சொல்லு. எல்லாரும் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கேன். பாயன்னு சொல்லுவாங்க. அப்போ பாய்.
பாய்.